முருகப்பெருமானை சென்றடைய வேண்டும். ஏன்னா சுந்தரவள்ளி என்கின்ற பெயர்ல தான் பூலோகத்துல அவங்க பிறந்திருக்கிறாங்க. தெய்வ யானையும் அதாவது வள்ளியும் உடன் பிறந்தவர் தான். மேலோகத்துல முத முதல்ல வந்து முருகப்பெருமான் வந்து அவதரிக்கும் பொழுது ரொம்ப அழகா பிறக்கிறார். முருகு என்றால் அழகு தானே. அந்த அழகனை பார்த்து இவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ தான் கல்யாணம் பண்றேன்னு போய் போட்டி போட்டு நிக்கிறாங்க. அதுக்கு சொல்றாங்க தேவர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க வந்து முதல்ல தவம் இருங்க, இவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு கடவுள், தனிப்பெரும் கடவுள், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு முருகப்பெருமானுக்கு உண்டு. மற்றவங்களாம் சைவம் வைணவம் அப்படிலாம் பிரிச்சுவாங்க. ஆனா முருக கடவுள் மட்டும்தான் தனிப்பெரும் கடவுள். அவர் அவருக்கென்று தனிச்சிறப்பு உண்டு. அதாவது மற்றதெல்லாம் வந்து படைத்தல், படைப்பதற்கு பிரம்மா, பாதுகாப்பதற்கு விஷ்ணு, அழித்து அந்த உயிரை அழித்துனா என்னது, உயிரை பூரா அழிக்கிறது கிடையாது. சிவபெருமானுடைய வேலை என்ன அப்படின்னா, அழிக்கிற கடவுள் நம்ம நினைப்போம். அழிக்கிறதுனா உடலை அழிப்பாரு. உடலை அழித்து அந்த ஆன்மாவிற்கு அமைதி அளிப்பது, அந்த அழிப்பது உடலை அழித்து ஆன்மாவிற்கு அமைதி அளி, ஆத்மாவுக்கு அமைதி அளிப்பது தான் சிவபெருமானுடைய வேலை. ஆத்மா அப்படி தவிக்குமா, நான் என்ன செய்யறதுன்னு எங்க போறேன்னே தெரியாது அதுக்கு. சுடுகாட்டுல வந்து, அதனாலதான் சிவபெருமான் சுடுகாட்டுல இருக்கிறாரு. ஏன் சுடுகாட்டுல இருக்கிறாரு? மத்தவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? சத்தியலோகத்துல யார் இருக்கிறாரு? பிரம்மா இருந்து அப்படியே அழகா தாமரையில இருந்து அப்படி படைக்கிறார். விஷ்ணு அப்படியே பாம்பு படுக்கையில பாற்கடல்ல அப்படியே மகாலட்சுமி தாயாருடைய வீட்டு இருக்கு, அப்படியே அற்புதமா இருக்கிறாரு. ஆனா சிவபெருமான் மட்டும் எங்கே இருக்கிறார்? சுடுகாட்டில் நடனமாடிக்கொண்டிருக்கிறார். ஏன் சுடுகாட்டுல சிவபெருமான் இருக்கிறாரு? அட மனுஷ பயல்களா, கடைசியில நீ இங்கே தாண்டா வரப்போற, உன்னை எல்லாரும் சாம்பலத்தே ஆக போற என்கிற அடையாளத்துலதான் சாம்பலை பூசிக்கிறாரு. அவருடைய அடையாளம் சாம்பலை பூசிக்கொள்வது. அப்படிப்பட்ட தெய்வம் அழிக்கும் கடவுள். ஆனா முருகப்பெருமான் மட்டும் எல்லாத்தையுமே செய்வாரு. அவர் அருள்கின்ற கடவுள். அவர் கொடுக்க மட்டும்தான் தெரியும், எதையுமே எடுக்க தெரியாது. பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்தையும் தரக்கூடியவர் யாரு அப்படின்னா, உலக இன்பத்திலிருந்து இம்மையிலிருந்து மறுமையிலிருந்து அனைத்தையும் தரக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நான் என்ன செய்யறேன்? காதலிக்கிறேங்க. ஏன்னா என் ஜென்ம பலன் அது. நான் முருகப்பெருமானை சென்றடைய வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உலக மக்களுக்கு அருள்பாலிக்க முடியும் என்பது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, பிரம்மாசக்தி என்று சொல்லக்கூடிய சக்திகளில் இச்சாசக்தியாக இருக்கக்கூடியவள் யார் என்றால் வள்ளி.
மற்ற சக்தி எல்லாம் இருந்தாலும் இச்சாசக்தியாகிய வழங்குதல், பிறருக்கு அருள் வழங்க வேண்டும் அல்லவா? பிறருக்கு அருள் வழங்கினாலே உலக உயிர்கள் சேமமாக வாழ முடியும். அதனால வள்ளியாகப்பட்டவள் முருகப்பெருமானை சென்றடைய வேண்டும். அதனால நான் அவரை காதலிக்கிறேன். ஏன்னா ஐந்து வயதிலே கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா மானுடர்களுக்கு இறைவன் நேர வந்து சொல்ல மாட்டாரு, அது தேவ ரகசியம். யாருக்கெல்லாம் நேர வர்றாரோ அன்னைக்கே செத்து போயிருவாங்க. ஆமா, இறக்கும் தருவாயில் இறைவனை கண்டிப்பா பார்ப்போம். இறைவனை நம்ம என்னைக்கு நேர பார்த்துட்டோமா இருக்க மாட்டோம் அந்த உலகத்துல. அப்ப நான் ஒரு மானிட பெண், நான் இறைவனை வந்து நேரெல்லாம் பார்த்திருக்க முடியாது. கனவுலதான் வந்து சொன்னார், நான் பதிமூணு வயது நிறைவடையும் தருணத்தில் உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன், அழைத்து செல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அஞ்சு வயசுல இருந்து நான் வந்து முருகப்பெருமானதை மணக்க போறேன்னு அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அதுல இருந்து நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், காதலிக்கிறேன். நான் மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி,
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அதத்தோ அதத்தோ உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்ச அடங்கோ அடங்கோ என்னுடைய தவிப்பு.
கொஞ்சமா நஞ்சமா
கொஞ்சம் தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாடு முடியாமல் மனமாடு ரயிலோடு மணி மீது படுத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனி, அதுபோல் துடித்தேனடி.
நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் அழைத்தாயே இளமானை வசமாகத்தான். பலகாலம் வலை போட்டு மன வீட்டில் துளை போட்டு நுழைந்தாயே திருடன் போல் மெதுவாகத்தான்.
காதல் வரும் போது காவல் எதற்கு?
எது இனி மேலும் உடல்வதற்கு
காலை ஒரு சேவல் வந்து கோபம் வரைக்கும் கட்டிக்கோ ஒட்டிக்கோ.
ஒட்டிக்கோ கட்டிக்கோ கிட்டவா கட்டளதா.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
இடுப்போடு அழகான மடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரி உனக்காக வதம் போடவா. இடையோடு இடை சேர இதமான கொதிப்பேன் பசும்பொன்னி உனை கொஞ்சம் புடம் போடவா.
விரலாலே தொடலாமா நகங்காயம் படலாம், இலசான திருமேனி அதை தாங்குமா? அழிக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் பழிக்காமல் இருந்தாலே தருவேனே இதழோரமா.
காயம் படக்கூடும் தேகம் பிறக்கே
கூச்சலிட கூடும் நானும் தவிக்க,
பூவை ஒரு பூவம் என மெல்ல பறிப்பேன். கட்டிக்கோ ஒட்டிக்கோ
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
ஏ சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
எப்பொழுதும் அதட்டும் அதட்டும் உன்னுடைய நினப்பு.
என்ன செஞ்ச அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு கொஞ்சமா நெஞ்சமா.
கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
ஏ சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. நன்றி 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 நன்றி. அப்படி முருகப்பெருமானை நினைச்சு நினைச்சு உருகி உருகி காதலிச்சுக்கிட்டே இருக்கேன். இங்க உருகி உருகி வேர்வையா ஓடுது.
ஆமா, எங்க மனசுதான் வேறையா ஓடுறதுக்கு நாங்க என்ன சொல்றது?
அதான் மனசை உருகுறதுனால ஆஹ் நீங்க வந்து அட்டி அட்டின்னு வெளுத்துட்டு இருக்கீங்க. எங்க அத்தை மகன் யாரு யாரு?
யாரு இந்த
சத்தியவான். சத்தியவான் எங்க தாமரை செல்வி அத்தை மகன், எங்க சொந்த அத்தை மகன். உங்களுக்கு தான் தெரியாது அதெல்லாம். அத்தை மகன் ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் அத்தனையும் மறந்து விட்டேன்.
வந்ததே வந்து ஆ ஆகா, அந்த எவன் என்ன பண்ணாலும் ஆகா.
ஆஹா ஆரம்பிச்சியாமா?
மாமா மகன் ஒன்ன நினைச்சு மல்லிகை மொட்டு தலையில் வச்சேன், மச்சான் உன்ன பார்த்த நிமிஷம் மத்ததெல்லாம் மறந்துருச்சே. மச்சானே ஆசை வச்சேனே. அது எங்க மச்சானுக்கு. ஆமா, எங்க எங்க சின்ன மச்சான்.
நான் சின்ன வச்சேன். அதே
நீ மட்டும்தான் மச்சான், வேற யாரும் மச்சான் கிடையாது.
அதே அதே அந்த கருத்து கண்டோட
ஆ ஆ அதான் அதான் உங்க ஊர்ல உள்ள எல்லாரும் மச்சான் ஆயிருவாங்களா?
அப்ப அப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இங்க நீங்க தான் வள்ளி, இங்க மட்டும்தான் வள்ளி,
ஆ ஆமா, மட்டும்தான் வள்ளி. நிஜமாவே வள்ளிதான் நானு, வேற வழி இல்ல, நான் தான் வள்ளி ஆகணும்.
வழி இல்ல.
அதனால அதாவது ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு ஒரு புராணம் உண்டு. கிரேதா யுகத்தில் ஹரிச்சந்திர புராணம், எதை சொல்கிறது? ஏன்னா இப்ப வந்து திருக்குறள் என்பது என்னது? நீதி நூல் அப்படிங்கிறாங்க. பதினெண் மேற்கணக்கு நூல் கீழ்கணக்கு நூல்னு சங்க இலக்கியத்துல பிரிச்சிருக்காங்க. இந்த கீழ்கணக்கு நூல்ல பதினெண்ணா பதினெட்டு நூல், மேல்கணக்கு நூல்ல நிறைய அக இலக்கியங்களா தான் இருக்கும். அப்படின்னா இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படி இப்படி இருக்கும். புற இலக்கியம்னா ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும். அது எதை பத்தி சொல்லுதுன்னா மன்னன் போர் செய்யறது, எப்படிலாம் போர் செய்யறாங்க அதை பத்தி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த கீழ்கணக்கு நூல்னு சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்ல பதினோரு நூல் நீதி நூல். எதுக்குங்க நீதி நூலு? நீதினா என்ன? ஏப்பா அப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கணும், இந்த உலகத்துல இப்படி நடந்துக்கிட்டாதே நீ நல்லா பொழைக்க முடியும், இப்படிலாம் சொல்றதானே நீதி. எதுக்கு நீதி சொல்லணும்? ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து நல்ல பையனா இருக்கேன், அவனை கூப்பிட்டு யாராவது நீதி சொல்லுவாங்களா? சேட்டை பண்றவனை பார்த்தாலே நல்லா இருக்குன்னு சொல்லி அறிவுரை சொல்லுவாங்க. அப்ப ஒரு இடத்துல ஒரு நூல் தோன்றுகிறது ஒரு காலகட்டத்தில் அப்படின்னா அந்த காலகட்டத்துல அதற்கான தேவையும் அவசியமும் இருந்திருக்கிறது. அத மாதிரிதான் அரிச்சந்திர புராணம். அரிச்சந்திர புராணம் என்ன சொல்லுது? பொய் சொல்லக்கூடாதா, நீ பொய் சொல்லாம இருந்தீன்னா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் எதை இழந்தாலும் பொய்யை மட்டும் சொல்லாத, அப்படி சொல்லாம இருந்த தெய்வமே உனக்கு துணையாக நிற்கும் என்கின்ற அறிவுரையை சொல்வதே அது அரிச்சந்திர புராணம். அது எந்த யுகத்துல? கிரேதா யுகத்துல. அது கிருதா யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரேதா யுகம், அதுக்கு திரேதா யுகம். அப்ப ராமாயணம். ராமாயணம் எதை சொல்கிறது அப்படின்னா, அடுத்தவன் முண்டாட்டி மேல ஆசைப்படாத. அடுத்தவன் முண்டாட்டி மேல நீ ஆசைப்பட்டீன்னா நீ அழிஞ்சு போவ. கடைசியில நீ கடைசியில என்ன செய்வ? அடுத்த முண்டாட்டி மேல ஆசைப்படுறவங்க பூரா அழிஞ்சுதான் போவேன். அவனும் அழிஞ்சு போவேன், அந்த பொண்டாட்டியும் அழிஞ்சு போயிடும். வெளிநாட்டுக்கு போனாலே வெளிநாட்டுக்கு போக எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு பையல, ஏப்பா ஏன்டா அப்படி சுத்திக்கிட்டே தர்ற, வெளிநாட்டுக்கு போடா அப்படின்னா, நீ வேறக்கா வெளிநாட்டுக்கு போனவெல்லாம் பாத்தியா, பொண்டாட்டியை யாருக்கா பாத்துக்கிறது? நம்ம வெளிநாட்டுக்கு போனது பார்த்து எவன் பொண்டாட்டிடா வெளிநாட்டுக்கு போயிருக்கா, ஆ எவன் வெளியூருக்கு திருப்பூருக்கு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான், ஆஹ் எவன் வந்து வெளியூர்ல வேலைக்கு வேலை, அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃபாக தான் இருப்பேன் அவன், எவன் மிலிட்ரிக்கு போயிருக்கான், எவன் வந்து போலீஸ் வேலை வெளியூர் மாவட்டத்துல பாக்குறேன், இவன் பொண்டாட்டி பூரா ஆட்டை போடுறதுலேயே பாக்குறேன் நிறைய பேர். ஆமா, அவங்களுக்கு பூரா போன பண்ணி ஆட்டு. அப்புறம் உங்க வீட்டுக்காரர் போயிட்டார் அக்கா. ஆஹ் உண்மை
நீங்க தான் வந்து உண்மையை சொல்றீங்க. நல்லா நாக்க பிடிக்கி சாகர மாதிரி சொல்லுங்க.
இதை செய்யறாங்க.
ஆமா.
பன்னெண்டாப்பு பையன் செய்யறான் இதை. அப்ப இப்ப மற்றவங்களாம் என்ன ஊர் சுத்திக்கு தெரியும், படிக்காம இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த ஜோலியை செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு தானே அறிவுரை சொல்ல வேண்டி இருக்குது. அந்த அறிவுரையை சொல்லுவ திரேதா யுகத்துல அடுத்த பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டீங்கன்னா அழிஞ்சு போவேன். ஏன்னா
இல்ல
அடே அப்பா,
அந்த பயம் இருக்கட்டும்.
அதுக்காண்டி இல்ல மாதிரி பொண்டாட்டியை இல்லைன்னா செத்து போங்க.
ஆஹ் அப்படி அழகு சுந்தரம். சரி, அப்படியே இருக்கட்டும்.
சுந்தரம்ல சுந்தரி.
ஏன்னா அழகு என்பது வெளி தோற்றத்துல கிடையாது, அவங்கவுங்க மனசுலதான் இருக்கு அழகு என்பது. ஒருத்தருக்கு அழகா தெரியுது, இன்னொருத்தருக்கு அசிங்கமா தெரியும். தெரியுமா அது உங்களுக்கு? எனக்கு அழகா தெரியுது, உங்களுக்கு அது பிடிக்காது. எனக்கு வந்து எங்க மா எங்க சத்தியமான ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னும் ஒரு பொம்பளை கேட்டா என்ன கருவா பையனா இருக்கேன், அவன்லாம் ஒரு ஆளுண்டு.
அம்மா எப்படி அம்மா எப்படி பெரிய ஐயர் வீட்டு பொம்பளையா?
ஆமா,
பவுடர் அடிச்சு காலைல பார்த்தா தெரியும்.
அது எப்படியாவது தெரிஞ்சுட்டு போகுது. என்ன எப்படி இருந்தா எனக்கு என்ன?
என்னை அழுத்தி பேசுறதுல என்ன சந்தோஷம் கிடைக்குது?
ஆஹ் என்னது?
என்னை எப்படி அழுத்தி பேசுறதுல என்ன?
எனக்கு நீங்க பக்கத்து ஊரு, இப்படி பேசிதான் அவங்கள வந்து எனக்கு எனக்கு கவுக்கணும். எங்க அத்தம்மா என்னைக்குதான் அகப்பட்டிருக்காரு. நான் பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டே திரிறேன், அதனால பார்த்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு.
ஆமா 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 டீச்சர் அம்மா அடிப்பீங்கன்னு தெரியும்.
ஆமா, அடிக்கலாம் மாட்டேன். அடி இப்பெல்லாம் அடிக்கிற டீச்சராக இருக்காங்க. சரி, அப்படி திரேதா யுகத்தில் பெண் மீது அடுத்த பெண் மீது ஆசைப்படலாம், அடுத்த முன்னாடி மேல ஆசைப்படக்கூடாது. அப்படி அடுத்த முன்னாடி மேல ஆசைப்பட்டா அழிஞ்சு போயிடுவேன். அதுக்கு துவாபரா யுகத்துல மகாபாரதம். மகாபாரதத்துல பங்காளி சொத்துக்கு ஆசைப்படாத. ஏண்டா கூட பிறந்தவனுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு பிள்ளை இருந்தா அவங்களும் கொஞ்சம் கூட, நீங்க நூறு பேர் இருக்கிய, அவன் அஞ்சு பேர் தான் இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தா என்னப்பா அப்படின்னு கிருஷ்ணர் போய் கேட்கிறார். ஏப்பா ஒரு ஊர் ஒரு நூறு ஊர் கூட கொடுக்க முடியாது. ஏப்பா ஒரு ஊர் கூட கொடுக்க முடியாது. ஒரு வீடு ஒரு சதுரடி கூட கொடுக்க முடியாது. ஒரு சுண்டு விரல் அளவு கூட கொடுக்க முடியாது அவன் துரியோதனன். அப்ப சுத்தமாவே தர முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. அவன் என்னென்னமோ காரணம் சொன்னாங்க, யாரையுமே காரணம் சொல்ல முடியாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல எல்லாருடைய பிறப்புமே விசித்திரமா தான் இருக்கும். அப்படி பார்த்தா பாண்டுவுக்கு பிறக்கல அவங்ககிட்ட நீ சொன்னீங்கன்னா நீ யாருக்கு பிறகும் அப்ப யாருக்கு பிறந்தியா அப்படின்னு பேசலாம். உன் அப்ப ஒன்னும் உங்க தாத்தனுக்கா பிறந்தியா அப்படின்னு பேசலாம். வியாசர் யாரு? வியாசர் ஒன்னும் உன்னுடைய பரம்பரை கிடையாது, வியாசருக்கு தானே உன் தாத்தன் பிறந்தான்னு பேசலாம். இப்படி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பங்காளி சொத்தை என்ன செய்யக்கூடாது? அபகரிக்க கூடாது. பங்குண்டா பங்குதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு காட்டுக்கருவுக்கு இந்த வரப்புல இருக்கிற ஒரே ஒரு காட்டுக்கருவுக்கு சண்டை போட்டு கூட பிறந்தவங்க செத்து போயிடுறாங்க வெட்டிக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு காலமா இன்னைக்கு இருக்குது. அதனால அந்த மகாபாரதம் மகாபாரதத்துல துவாபர யுகத்துல பங்காளி சொத்தை பகிர்ந்து விட்டுருப்பான், இல்லைண்டா போர் வந்து அழிஞ்சு போயிருவேன். இதை சொல்றது அந்த புராணம். அதுக்கடுத்து கலியுகம், நம்ம இருக்கிற காலம். இப்ப கலியுகத்துல என்ன அப்படின்னா கந்த புராணம். கலியுகத்தில் கந்த புராணம் எதை சொல்கிறது அப்படின்னா நன்றி கெட்டவர்களா இருக்காங்க. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, யாராவது நன்றியோட இருக்காங்களா? யாருமே நன்றியோடவே இல்லைங்க. பெத்த புள்ள பெத்தவங்களுக்கு நன்றி நன்றி கடன் செலுத்தல. உடன் பிறந்தவர்கள் தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு நன்றி கடன் செலுத்தல. மூத்த பிள்ளை பாடா பட்டு இவங்களை கரையேத்தம். மூத்த பிள்ளைக்கு தான் அதிகமான பொறுப்பு. தாய் தகப்பன் மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள். அப்படிப்பட்ட இந்த பிள்ளை வேற கத்துது.
அப்படியே அடுத்தவர்களுக்கு, அதாவது கூட பிறந்தவர்களுக்கு நன்றியே கிடையாது. இப்படி யாருக்கு நல்லது செஞ்சாலும் நன்றியே கிடையாது. இதுல ஏன் கந்த புராணத்துல நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சூரபத்மன், தாராசுரன், சிங்கமுகன் என்கின்ற மூன்று பேரும் தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட அதிகப்படியான வரங்களை பெற்றுவிட்டு அவர் நல்லதுக்கு தான் கொடுத்தாரு. ஆனா அவர்கள் என்ன செஞ்சாங்க, தீய வழியில் பயன்படுத்தி இரேழு பதினான்கு உலகங்களில் உள்ள அனைவரையும் துன்புறுத்தினார்கள். எல்லாத்தையுமே தாங்கிட்டாங்க, எல்லா உலகங்களையும் கைப்பற்றினாங்க. ஆனா இறுதியாக இந்திரலோகத்தில் இந்திராணியை போய் கைப்பற்றும் பொழுது அவங்களுக்கு சொர்ணே வந்துச்சு. ஒரு பெண்ணை வந்து அபகரிக்க நினைக்கிறேன் இந்திரனுடைய மனைவியே. அப்பொழுதுதான் என்ன செய்யறாங்க, முருகப்பெருமான் தோற்றுவிக்கப்படுகிறார், சூரபத்மா வந்து அழிக்கப்படுகிறார். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சூரபத்மா அழிக்கப்படல, சூரபத்மன், தாராசுரன், சிங்கமுகன் மூணு பேருடைய ஆன்மாவும் மன்னிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அத மாதிரிதான் இறைவன்ட்ட வந்து அடிபணியும் பொழுது அவர்கள் மன்னிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற அந்த உண்மையை சொல்வதற்காகவும், நன்றி கெட்டதனமாக இருந்தால் அழிந்து விடுவா என்கின்ற உண்மையை சொல்வது எனது கந்தபுராணம். அப்படிப்பட்ட கந்தனை நினைத்து பாடும் பொழுது அவரையே நான் நினைத்துக் கொள்வேன். தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா,
தாலாட்டும் பூங்காற்றே நான் அல்லவா,
ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே, என் தஞ்சமே. தாலாட்டும்
தாலாட்டும் பூங்காற்றே நான் அல்லவா.
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. நள்ளிரவில் நான் கண் விழிக்க உன் நினைவில் என் மெய்சிலிருக்க, பஞ்சனையில் நீ முள்விரித்தாய், பெண் மனதை நீ ஏன் பறித்தாய்? ஏக்கம் தீயாக ஏதோ நோயாக காணும் கோலங்கள் யாவும் நீயாக வாசலில் மன்னா உன் பேர் வர ஆடுது பூந்தோரணம்.
தாலாட்டும் பூங்காற்றே நான் அல்லவா,
நீ கேட்டு பாராட்டு
ஓ மன்னவா.
எப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் உன் கற்பனைகள், சிந்தனையில் நம் சங்கமங்கள், ஒன்றிரண்டாயன் சஞ்சலங்கள், காலையில் நான் பாடும் காதல் பூபாலம் காதில் கேட்காதோ கண்ணா என்னாலும் ஆசையில் நாள்தோறும் நான் தொழும் ஆலயம் நீ அல்லவா?
தாலாட்டும் பூங்காற்றே நான் அல்லவா,
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா,
வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே.
வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, உன் நெஞ்சமே என் தங்கமே.
தாலாட்டும் பூங்காற்றே நான் அல்லவா.
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.
தோழிகள் தோழிகள் தோழிகள்
தோழிகளா?
தோழிகளை அழைக்கலாம்.
தோழிகள் அழைக்குவோம். சரி சரி, தோழிகள் அழைச்சிருவோம். இப்ப நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? காவலுக்கு வந்திருக்கிறோம்.
காதலுக்கு
ஆமா, காதலுக்கு இல்ல, காவலுக்கு வந்திருக்கோம்.
இப்ப சொன்னது பூரா காதல்.
காவலுக்கு வந்ததே காதலிக்குதேன். ஏன்னா ஒன்ன வச்சுதானே ஒண்ணு, அதனால காவலுக்கு வந்ததே காதலிக்குதேன். அதனால நாங்க தோழியர் அனைவரும் என்ன செய்ய போறோம்? காவலுக்கு போக போறோம். என்னுடைய தகப்பனார் காவலுக்கு போக சொல்லி இருக்கிறாரு. ஆனா காவலுக்கு போக போறோம். சென்று மீண்டும் அனைவரிடமும் வருகிறோம்.
இந்த மைக்.